எனர்ஜெட்டிக் அப்டேட்டுங்க LP ஸ்டைலில். ஸோ உண்மையுமே சொல்லணும்னா அப்படியே அவங்க எவ்வளோ ஒரு கேஷுவலாக ஒரு செலிப்ரிட்டி கீழே நின்று ஒரு ஃப்ளோரில் அழகாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகான பிக்கு. இந்த சாங் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு கூலர்ஸ் போட்டு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன முள்ளு காதலியலோ பெரிய முள்ளு காதலினலோ ஜிம்பலக்கா ஜிம்பலக்கா ஜிம்மா ஜிம்மாலே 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 எனக்கும் பிடிக்கும். ஆனால் நான் சாங் ஏதோ மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங், ஹாப்பியாக இருந்தது. எல்பியோட அந்த போஸ்ட்டு உண்மையுமே சொன்னால் அதனோட போஸ்ட்டு இதுக்கான அந்த BTS இது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. உண்மையுமே இது ஆல்ரெடி இந்த அப்டேட்டில் இந்த காஸ்டியூமில் நம்ம பார்த்தாலும் அவங்களோட அந்த ஸ்டைலில் எப்போதுமே நம்ம திரும்ப திரும்ப ஒரு புதுமையாக பார்க்குற ஒரு ஃபீலும் ஒரு எனர்ஜெட்டிக்கும் கிடைக்கும். எப்பயுமே சொல்கிறது என்னன்னா சுவாமி LP அவங்களோட அப்டேட்ஸ் வந்தாவே ஒரு எனர்ஜெட்டிக் தான். இதில் கண்டிப்பாக சுவாமி இந்த தருணத்தில் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம் அவரோட இன்ஸ்டா அப்டேட்லாம். இருந்தாலும் நான் இருக்கேங்க அப்படின்ட்டு LP அவங்களோட அப்டேட்ஸ் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு ஹைஃபையோட ஸோ இன்றைக்கான அவங்களோட பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு இன்றைக்கி எபிசோடில் கூட அவங்க அப்படியே அந்த ஃபயர் மூடில் டென்ஷன் ஆனது, கோவப்பட்டது, அதெல்லாம் காவேரியோட ஆக்டிங் வந்து ஒரு தனி ஸ்பெஷல் இல்லையா? அது வந்து மகாநதியோட ஒரு பெரிய பில்லர். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.